ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, அன்பில்லாமல் இந்த உலகில் வாழ முடியுமா? அல்மிதா ஜீவர்கள் தான் இந்த உலகில் இருக்கின்றனவா? கேள்விகளுக்கு இல்லை என்றுதான் பதில் வரும். நீயும் அன்பிற்காக எவ்வளவோ விஷயங்களில் செய்திருக்கின்றாய். உன்னை சுற்றி உள்ள ஒவ்வொருவர் மீதும் நீ உண்மையான அன்பை செலுத்துகிறாய். அதில் உறவினராகட்டும், நண்பர்களாகட்டும், உன் குடும்ப உறுப்பினர்களாகட்டும், யாரிடமும் உனது அன்பு உண்மையானதாக இருக்கின்றது. ஆனால் உனக்கு திரும்ப கிடைக்கும் அன்போ ஏதோ மேலோட்டமாக நீ எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாமல் சில சமயங்களில் விட்டு கொடுப்பதாக இருக்கின்றது. ஒருவரை நீ மிகவும் அன்பாக நேசித்து, இவர்தான் நமக்கு உற்றவர், இவர்தான் நமக்கு தோழனாக, நமக்கு உறவாக, நமக்கு வாழ்க்கையாக இருப்பார்கள் என்று அவர்களிடம் அளவு கடந்த அன்பு வைக்கின்றாய். ஆனால் அவர்களிடந்து வரும் அன்பானது மேலோட்டமாக ஏதோ பார்த்தும் பேசினும் விட்டு செல்லும் பொழுது மறந்தோம் என்று யதார்த்த வாழ்வில் அதை அவர்களை துளைத்துவிட்டு போய்கொண்டு இருக்கிறார்கள். உன்னை பற்றி அவர்கள் நினைப்பதும் இல்லை, திரும்பி பார்ப்பதும் இல்லை. இது உனக்கு ஏமாற்றத்தை தருகிறது. அந்த நேரத்தில் நீ மனவேதனை அடைகிறாய் என்பதில் அம்மா நன்கு அறிவேன். எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்காத அன்பு வேறு எந்த இடத்திலிருந்து எவ்வளவு கிடைத்தாலும் அது உனக்கு தேவையில்லாததாகத்தான் இருக்கும். அதை பெறுவதில் உனக்கு முழு சந்தோஷம் இருக்காது. ஏனென்றால் நீ எதிர்பார்த்த இடம் வேறு. நாட்கள் செல்ல செல்ல நான் தான் தவறு செய்கிறோமா, அவர்கள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறார்களா, நான் தான் தப்பு கணக்கு போட்டுவிட்டு தடுமாறி நிற்கிறோமா என்று கூட தயக்கம் ஏற்படுகின்றது. இனி யாரிடமும் அளவு கடந்து எல்லை மீறி பழகக்கூடாது. ஆசை, அன்பு எல்லாவற்றிற்கும் ஒரு அளவு வைக்க வேண்டும் என்று உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராகின்றாய். தங்கமே, உனது அன்பில் எந்த தவறும் இல்லை. நீ அன்பு செலுத்தும் நபர் மீதுதான் தவறு. உன்னில் எந்த தவறும் இல்லை. உனது அன்பு சுத்தமானது, தூய்மையானது, உண்மையானது. பொங்கல் என்பதில் ஒரு உணவு பதார்த்தம்தான். அதில் வீட்டில் செய்து சாப்பிடலாம், கடையிலும் வாங்கி சாப்பிடலாம், கோவிலிலும் பிரசாதமாக வாங்கி சாப்பிடலாம்.
அவரவர் மனநிலைக்கேற்பதான் அந்த பொங்கலின் மகத்துவம், ருசியும் அனைத்தும் இருக்கும். வீட்டில் செய்து சாப்பிடும் பொழுது அன்பு கடந்து ஆசை கலந்து ருசியாக இருக்கும். நல்லது நடக்கும். அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.